இந்த ஜும்மாவுடைய தினத்திலே அவன் நம்மீது கடமையாக்கியிருக்கக்கூடிய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம் கண்ணியத்திற்குரியவர்களே மனிதர்களை பொறுத்தவரைக்கும் அன்றாட வாழ்க்கையிலே தினந்தோறும் பல்வேறு பிரச்சனைகளை சண்டை சச்சரவுகளை கருத்து மோதல்களை எல்லாம் சந்தித்து வருகின்றார்கள் தன்னுடைய குடும்ப உறுப்பின உறுப்பினர்கள் மூலமாகவோ அவர்களுக்கு இடையில பிரச்சனை ஏற்படலாம் தன்னுடன் நெருங்கி பழகியிருக்கக்கூடிய நண்பர்களுடன் திடீரென்று ஏதாவது ஒரு விஷயத்திலே பிரச்சனை ஏற்பட்டு அதன் மூலமாக ஒரு பிணக்கு ஏற்படலாம் தன்னுடைய தெருவில் வசிக்கக்கூடிய அண்டை வீட்டாளர்களுடன் ஏதாவது ஒரு வகையிலே பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் மூலமாக அவர்களுக்கு சண்டை சச்சரவு ஏற்படலாம் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் வியாபாரம் செய்யும்பொழுது நுகர்வோர்களாக கஸ்டமர்களாக வரக்கூடிய மக்களுடன் ஏதாவது ஒரு விஷயத்திலே பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் மூலமாக சண்டைகள் சச்சரவுகள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கக்கூடியதை பார்க்க முடியுது இப்படி பலதரப்பட்ட வகையிலே ஒரு மனிதன் பல்வேறு பிரச்சனைகளை ஒவ்வொரு நாள் அன்றாட வாழ்க்கையிலே சந்தித்துக் கொண்டிருக்கின்றான் மனிதர்களுக்கு இடையிலே இந்த பிரச்சனைகள் ஒருவருக்கும் இடையிலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் மட்டுமில்லாமல் இரு கூட்டத்தார் இரண்டு சமுதாயம் இரண்டு ஊழல்களுக்கு இடையிலே கூட பிரச்சனைகள் ஏற்பட்டு சண்டை சச்சரவுகள் ஏற்படும் இப்ப இந்த நேரத்திலே இந்த சச்சரவுகளிலே இந்த பிரச்சனைகளிலே தொடர்பு இல்லாத மூன்றாவது நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் அதை கவனித்திருக்கு கொண்டு இருக்கக்கூடியவர்கள் அதனுடன் தொடர்பு இல்லாதவர்களா இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்ய வேண்டும் இதை இஸ்லாமியமாக நமக்கு சொல்லி தருகின்றது பொதுவாக இரண்டு இடத்திலே பிரச்சனைகள் ஏற்பட்டது என்று சொன்னால் அவர்கள் நீதிமன்றத்திற்கோ காவல் நிலையத்திற்கோ செல்வார்கள் காவல் நிலையமும் நீதிமன்றமும் முதலில் அவர்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால் இரு இடையிலே சமாதானம் ஏற்படுத்தக்கூடிய செயல்தான் தான் செய்வாங்க ரெண்டு பேரும் இணக்கமா போவாங்க பிரச்சனையை பெருசாக்காதீங்க இதன் மூலமாகத்தான் ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல ஒரு சகஜமான நிலைக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு செல்ல முடியும் மனிதனுக்கு அது பலன் தரக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்கக்கூடிய காரணத்தினால இணக்கத்தை தான் எல்லாரும் விரும்புகிறாங்க இப்ப மனிதர்களுக்கு நலனை தரக்கூடிய சட்டத்திட்டங்களை கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கமும் இது இரண்டு இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சச்சரவுகளை வந்து தீர்த்து வைப்பதை ரெண்டு பேருக்கு இடையிலே சமாதானம் செய்து இணக்கமாக்கி வைப்பதை ஒரு நல்ல செயலாக இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்துகிறது அந்த செயல் நல்ல செயல் மட்டுமல்ல அது இறை ஒன்று அருள் கிடைக்கக்கூடிய செயலாகவும் இறை ஒன்றே கூலியை பெற்றுத்தரக்கூடிய செயலாகவும் இருக்கிறது என்று அல்லாவுடைய திருமுறை குரான் நமக்கு வலியுறுத்துகின்றது நபிஎல் இதை அந்த மக்கள் மத்தியிலே செயல்படுத்தி காட்டியிருக்கின்றார்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னு சொன்னா ரெண்டு பேருக்கு பிரச்சனைன்னு சொன்னா அதை வளர்த்து விடுவதற்கு நம்ம முயல கூடாது ரெண்டு பேருக்கு சமாதானப்படுத்துவதற்கு முயலணும் சில பேர் அதை எனக்கு எதுக்கு வம்பு நமக்கு எதுக்கு வம்பு ஏன் இந்த பிரச்சனை நம்ம ஈடுபடணும் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க நம்ம கவனிக்காத மாதிரி போயிடும் அப்படின்னு சில பேருக்கு நிலைமை இருக்காங்க இந்த மாதிரிதான் சுயநலனாக நடப்பதையும் மார்க்கம் கண்டிக்கிறது இந்த மாதிரி சுயநலனாக இருந்து பொதுநலன் அந்த எண்ணம் இல்லாம நமக்கே வம்பு என்று அதிலிருந்து விலகி செல்வதையும் வந்து இஸ்லாமிய மார்க்கு ஏற்றுக்கொள்ளல ஒரு சச்சரவு சச்சரவும் பிரச்சனையும் சொன்னால் அந்த இரண்டு இடையிலே இணக்கத்தை ஏற்படுத்தி சமாதானப்படுத்துவதை இஸ்லாமிய மார்க்கு நமக்கு சிறந்த செயலாக வலியுறுத்துகிறது அல்லாஹ் அபுலாரின் திருமறை குழந்தை சொல்லி காட்டினான் நம்பிக்கை கொண்டு ரெண்டு பிரிவு சண்டையிட்டு கொண்டாள் ஒயின் தாய் மினல் பயனகுமா ரெண்டு கூட்டத்தார் ரெண்டு பேருமே நம்பிக்கை கொண்டவர்கள் ரெண்டு பேருமே மூமின்களா இருக்கிறார்கள் ரெண்டு பேருக்கு பிரச்சனை வருது ரெண்டு பேரும் பிரச்சனை வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னா யாருக்கு பாதிப்பு ரெண்டு பேருக்குமே பாதிப்பு தான் ரெண்டு பேருமே அதனால பாதிக்கப்படுகிறார்கள் ரெண்டு பேருமே நமக்கு வேண்டப்பட்டவர்கள் தான் ரெண்டு பேருமே நம் நம் நாம் வந்து விரும்பக்கூடிய மக்கள் தான் அப்படி இருக்கும் பொழுது அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்களே நாம கவனிக்காம போவோம் அப்படின்னு நம்ம போக கூடாது அல்லா அவர என்ன சொல்றான் இரண்டு கூட்டம் சண்டையிட்டுக் கொண்டால் நீங்கள் அவர்களுக்கு இடையிலே இணக்கத்தை ஏற்படுத்துங்கள் அதுதான் சிறந்தது இன் அலன் அம்ரில்லா அதுல ஒரு கூட்டம் என்ன பண்றாங்க நாங்க சமாதானத்துக்கே வரமாட்டோம் நாங்க இப்படிதான் இருப்போம் நாங்க பிரச்சனையை பெருசாக்குதான் நடப்போம் நாங்க வரம் அநியாயம் தான் செய்வோங்களுக்கு ஒரு கூட்டம் இருந்தா என்று சொன்னால் ஒருத்தர் ரெண்டு பேரும் சண்டை போடுறான் ஒருத்தர் சமாதானப்படுறது சமைச்சுதான் இன்னொருத்தர் என்ன பண்றான் நான் சமாதானத்துல வர முடியாது நான் இப்படிதான் பண்ணுவேன் அவன் அவனு அவனு அவன் திரும்ப அடிக்க போறான் திரும்ப அடிக்க போனான் என்று சொன்னால் திரும்ப வரம் மீறினான் என்று சொன்னால் நாம செய்ய நடுநிலையா இருக்கக்கூடியவர்கள் அதை கவனிக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய செயல் என்ன என்று சொன்னால் எவன் வரம்பு மீறுகிறானோ அவனுக்கு எதிராக நம்ம சண்டை போடணும் எவன் அடிக்கிறானோ அவனும் நம்ம அடிக்கணும் ஏன் நடுநிலையான ஆட்கள் வந்து அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான் எது வரைக்கும் செய்யணும் அவன் சமாதானத்திற்கு வரணும் அல்லாவுடைய கட்டளை ஏற்று சமாதானத்திற்கு வர்றது வரைக்கும் அவன் மீது நீங்கள் சண்டையிடுங்கள் என்று சொல்லி அல்லாவுடைய நீங்க நிலைநாட்டுங்க இணக்கத்தை ஏற்படுத்துங்கள் இன்னு நீங்கள் அல்லாவி அஞ்சினீர்கள் என்று சொன்னால் அல்லாவி அஞ்சி இந்த செய்தீர்கள் என்று சொன்னால் அல்லாவுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் அல்லாவோட அருள் செய்யப்படுவீர்கள் என்று சொல்லி சொல்லி காட்டுறான் ரெண்டு பேரும் பிரச்சனை பண்றாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா நாம செய்ய வேண்டிய அதை கவனிக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய செயல் என்ன ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துதல் முயற்சி பண்ணணும் சண்டை போடாத என்ன பிரச்சனை கேட்டு ரெண்டு பேர்த்தையும் பேசி முயற்சி பண்ணணும் ஒருத்தர் சமாளித்து சமாளிச்சுட்டான் இன்னொருத்தர் என்ன பண்றான் அதெல்லாம் முடியாது நான் அப்படிதான் இருப்பேன் அப்படி திரும்ப எழுறான் திரும்ப அநீதி கிடைக்கிறதுக்கு முயல்றான் வர முயறான்னு சொன்னா அதை தீர்த்து வைக்க நினைக்கக்கூடியவர்கள் யார் வந்து வரந்து முயறிகிறார்களோ அவர்கள் மீது தண்டையிடணும் அவர்கள் மீது தாக்குதல் தொடுக்கணும் அவர்கள் எது வரைக்கும் அவன் சரியான முறைக்கு வரணும் நாம என்ன பண்ணனும் அவனு கூட சேர்ந்து நமது கூட சண்டைக்கு போயிடக்கூடாது இல்ல இவனு கூட சேர்ந்து அவனு கூட இவன் நீதியா இருக்கிறானோ அவனுக்கு ஆதரவாக பேசி இவன் நீதியின் பக்கம் வர்றது வரைக்கும் நம்ம போராட வேண்டும் போரிட வேண்டும் என்று சொல்லி சண்டையிட வேண்டும் என்று சொல்லி அல்லாவோட எல்லாருமே சொல்லு அப்படி செய்யறது வந்து நமக்கு அல்லாருடைய அருள் கிடைக்கக்கூடிய செயல் நம்ம சாதாரணமாக நம்ம வந்து இஸ்லாமிய மாற்றத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் இந்த உலகத்துல உள்ள அந்த நன்மையை நம்ம எதிர்பார்த்து எந்த காரியத்தையும் செய்யல எல்லாமே மறுமையை எதிர்பார்த்தான் தான் அவருடைய கூலி மறுமேலை கிடைக்கும் நம்ம செய்யறோம் அப்ப இந்த உலகத்துல ஒரு சமானத்திற்காக நம்ம செல்லும் பொழுது அதனால நம்ம பாதிப்பு வரலாம் அந்த பிரச்சனையின் மூலமாக நமக்கு ஏதாவது பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும் அதை கண்டு நம்ம தயங்கி ஒழுங்கு போயிடக்கூடாது ஒதுங்கி போயிடக்கூடாது இந்த பிரச்சினையினால நமக்கு பாதிப்பு வந்தாலும் அல்லாவுடைய கூலி மறு கிடைக்கும் என்பதற்காக நம்ம நீதியோடி நடக்கணும் சண்டை சச்சரவு ஈடுபடக்கூடியவரை சமாதானப்படுத்துவதற்கு கண்டிப்பாக முயல வேண்டும் எவ்வளவு வேண்டும் இந்த வசனம் எப்போ அல்லா இறக்கிறான் என்று சொன்னால் நபி சல்லா அலி சம்மாவின் காரணத்துல இந்த மாதிரி பிரச்சனை ஒரு சம்பவம் நடக்குது அப்துல்லா இவ்வளவு உபே என்று சொல்லக்கூடிய ஒரு அவர் வந்து ஒரு பிரச்சனை போறார் அப்ப ரசுல்லா சொல்றாங்க என்ன அவரிடம் அழைத்து செல்லுங்கள் யார் அப்துல்லாபின் உபையிடம் என்னை அழைத்து செல்லுங்கள் எந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க தன்னுடைய தோழர்கள்ட்ட முஸ்லீம்கள்ட்ட சொல்றாங்க ரசுல்லா ஒரு கனிதையின் மீது ஏற்றி அந்த பிரச்சனை நடக்கக்கூடிய அந்த அப்துல்லா பின் உங்ககிட்ட பேசுறதுக்காக ரசுல்லா அழைச்சிட்டு போறாங்க ரசுல்லா எனக்கு என்னன்னு ஒதுக்கி இருக்குல்ல ஏதோ சம்பவம் ஏதோ பிரச்சனைகள் இருக்க போற அந்த மனிதர் மூலமா அப்ப அந்த மனிதர்கிட்ட நம்ம இப்படி பேசி பார்ப்போம் அதன் மூலம் ஏதாவது சமாதானம் வருதான்னு சொல்லி ரசுல்லா புறப்படுறாங்க கருதையில் ஏறி புறப்படுறாங்க பின்னாடி முஸ்லீம்களும் போறாங்க ஊர பாதை வந்து நிலம் அந்த சதுப்பு நிறைந்த அந்த நிலமா இருந்ததுனால அந்த சதசிகளெல்லாம் அந்த கழுதை அந்த மக்கள் மேல அப்ப அந்த அந்த மனிதரை போய் சந்திக்கிறதுக்கு ரசுல்லா அருகில் போகும் பொழுது அந்த மனிதர் சொல்றாரு தூரப்போன்னு சொல்றாரு விலகி போ பக்கத்துல வராதீங்க கழுதையினுடைய துருநாட்டம் எனக்கு வீசுது எனக்கு கஷ்டமா இருக்குது குமட்டுதுன்னு சொல்றாரு போல இந்த கழுதையினுடைய உன்னுடைய கழுதையினுடைய துருநாட்டை என்னை கஷ்டப்படுத்துது துன்புறுத்துகிறது தூரப்போன்னு யாரை பாத்தி சொல்றாரு அந்த ஆளு ரசூல்லா பார்த்து சொல்றாரு சொன்ன உடனே சாபாக்களுக்கு கோவம் வந்தது கூட வந்த முஸ்லிம்களுக்கு கோவம் எப்படி ரசூல்லா பார்த்து தூரப்போன்னு சொல்லலாம் சொல்லி ஓ உன்னை விட கழுதை நல்ல வாசனையா இருக்கு அந்த மக்கள் சொல்றாங்க ரசூல்லாவுடைய கழுதையை பார்த்து துர்நாட்டை வீசு தள்ளிப்பென்னு சொல்லி சொன்ன உடனே ரசுல்லாவுடன் வந்த தோழர்கள் சொல்றாங்க கழுதைய விட ஒன்றுதான் நாட்டை ஜாஸ்தியா அடிக்குது உன்ன விட கழுத நல்ல வாசனையா இருக்குங்கிற மாதிரி இவங்க எதிர் எதிர் எதிர்த்தரப்புல வந்து சத்தம் போடுறாங்க அவங்க திட்ட வசதி பாடுறான் பாடின உடனே அந்த மனிதர் அந்த அப்துல்லா பின்போட கூட இருந்த மக்கள் என்ன பண்றாங்க அவங்க திரும்ப இவங்களை சத்தம் போடுறாங்க திரும்ப இவங்க சத்தம் போடுறாங்க மாறி மாறி அவங்களுக்கு இடையில வாக்குவாதம் காராசாரமா போய் கடைசியில் என்னாவது ஒருத்தர் ஒருத்தர் கற்களை தூக்கி தாக்குறாங்க செருப்புகளை தூக்கி வீசுறாங்க கம்பு குச்சிகளை தூக்கி வீசுறாங்க கையால ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி கொள்கிறாங்க அந்த நிலைமைக்கு போயிடுது போன தான் அந்த நேரம் அல்லா என்ன பண்றான் இந்த வசனத்தை இறக்குறான் ரெண்டு பேரும் நம்பிக்கை கொண்டவர்கள் நீங்க நம்பிக்கை கொண்ட கூட்டம் ரெண்டு பேரும் சண்டை சொன்னால் நீங்க என்ன பண்ணணும் சமாதானம் பேச முடியல ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போடாதீங்க நீங்க இந்த பக்கம் உள்ளவங்க அந்த அவரு சொல்லி அவருக்கு சப்போர்ட்டா பேசாதீங்க இவங்க சப்போர்ட்டா எது நியாயம்னு பாருங்க எது நீதி பாருங்க அந்த நீதியின் பக்கம் நீங்க போயிருங்க அந்த மனிதர் அப்துல்லா பின் உபையோட இருக்கக்கூடிய மக்கள் எது நீதினு பார்த்து அவர் சைடு தப்பு எல்லாரும் இங்க வந்துருங்க இங்க வந்து நீங்களும் சேர்ந்து அவர் சத்தம் போட்டீங்கன்னு சொன்னா அவர் என்ன பண்ணாரு அவரு நம்ம ஒத்தையில இருக்கிறோம் எல்லாருமே நமக்கு எதிராக போயிட்டாங்க நம்ம செய்த தப்புதான்னு உணர்ந்து அவர் மீது சரியான நிலைக்கு வந்துருவாரு அது சரியான பாதைக்கு வந்துவாரு அல்லாவுடைய கட்டளைக்கு இணைக்கு வந்துட்டாருன்னு சொன்னா அது உங்களுக்கு அருள் செய்யக்கூடிய காரியமா போயிருக்கும் சொல்லி அல்லாஹ் அல்லாஹுலான அந்த நேரத்துல இந்த வசனத்தை இறக்கியதாக அனசலு சொல்றாங்க அப்ப ரெண்டு கூட்டம் ஜண்டையிடும் போது ரசுல்லா எனக்கு என்னன்னு பார்த்துட்டு ஒதுக்கி போகல நம்ம மார்க்கத்தை சொல்லுவோம் நம்ம மார்க்க சம்பந்தமான செய்திகளை சொல்லுவோம் இங்க இருந்துட்டு யார்ட்டையும் அறிவியல சொல்லி விடுவோம் அப்படின்னு நம்ம ரசுல்லா இருக்கு நினைக்கல ரசுல்லா என்ன பண்றாங்க இங்க இருந்து பயணிச்சு போய் சொல்ல போறாங்க இதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்திலையும் கூபாவாசிகளுக்கு இடையில ஜண்டை நடக்குது கூபாவாசிகளும் இதே மாதிரிதான் இரு தரப்பினரும் மாறி மாறி கற்களால் தாக்கிக் கொள்றாங்க நிறைய பிரச்சனைகள் நல்ல சண்டை சித்திரவு அதிகமாக கொண்டு இருக்கும்போது வந்து தகவல் கிடைக்குது கிடைச்ச உடனே என்ன சொல்றாங்க என்ன அந்த பகுதிக்கு கூட்டிட்டு போங்க சொல்றான் நான் நமக்கு என்ன நாம ஏன் போனோம் நம்ம போனோம் நம்ம ஏன் சேர்த்து போயிட்டு அடிச்சு போடக்கூடாது ஒதுக்கி போல ரசோலா என்ன பண்றாங்க அந்த இடத்துக்கு என்ன கூட்டிகிட்டு போங்க நான் அவங்களுக்கு இடையில சமாதானம் பண்ணி வைக்கிறேன் என்னை அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லி ரசோல்லா சதாபாக்கள் சொன்னதாக செய்திகள் நம்ம பார்க்க முடியுது அந்த அந்த போய் சமாதானம் பேசுவதற்கு ரசோல்லா முயன்று இருக்கிறாங்க அப்ப ஒரு பிரச்சனை ரெண்டு பேருக்கு இடையில வருது இரண்டு தரப்பா இடத்துல வருது ரெண்டு கூட்டத்திடத்தில் சொன்னா நாம செய்ய வேண்டிய செயல் மூன்றாவது நிலையில் இருக்கக்கூடியவர்கள் செயல் அதை கவனிக்கக்கூடிய நாம் செய்ய வேண்டிய செயல் சொன்னா ரெண்டு பேருக்கு இடையில இணக்கத்தை ஏற்படுத்தணும் அது ஒரு சிறந்த செயலாக இஸ்லாமிய மார்க்க வலியுறுத்துகிறது கண்டு காணாம நம்ம விட்டுட்டு போயிடக்கூடாது அது ஒரு சுயநலமான பண்பு அது பொதுநலமான பண்பிற்கு எதிரானது என்று சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வந்து ஒரு வலியுறுத்துகிறது இணக்கத்தை ஏற்படுத்துவது சிறந்த செயல் சில நேரங்கள்ல சில இஸ்லாம் வந்து நமக்கு தடுத்திருக்கக்கூடிய வெறுக்கத்தக்க காரியம் என்று சொல்லக்கூடிய காரியங்களை கூட இந்த இணக்க ஏற்படுத்துறதுக்காக செய்யறதுக்கு அனுமதிக்குது சில காரியங்கள் வந்து சாதாரண நேரத்துல நம்ம செய்யறதுக்கு இஸ்லாமிய மார்க்கம் வந்து அதை செய்யாதீங்கன்னு தவிர்க்க சொல்லுது ஆனா அதே செயல வந்து ரெண்டு பேருக்கிடையில சண்டையா இருக்குதா ரெண்டு ரெண்டு தரப்பா இருக்கு பிரச்சனை வருதா ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறது அந்த செயல் நீங்க செய்யலான்னு சொல்லுது என்ன என்ன மாதிரி செயல்னா ரகசியம் பேசுறதுக்கு சொல்றாங்க அல்ல ரகசியம் என்ன என்ன அது ரெண்டு பேருக்கு இடையில வந்து யாருக்கும் தெரியாம இருந்து பேசிட்டு இருப்பாங்க இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் நம்ம ஸ்லாங்ல லாங்ல சொல்லுறது கல்வி குடிக்கன்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி பேசுறதை வந்து இஸ்லாம் வந்து தடுக்குது இந்த மாதிரி ரகசியம் பேசுறத தேவையற்ற காரியங்களை வீணான காரியங்களை பேசுறதை வந்து வெறுக்கத்தக்க அல்ல வெறுக்கத்தக்க காரியம்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுது அந்த காரியத்தை செய்யாதீங்கன்னு சொல்லுது ஆனா அப்படிப்பட்ட காரியத்தை கூட எப்ப செய்யலாம் ரெண்டு பேரு எனக்கு ஆகணும் ரெண்டு பேருக்கிட்ட சமாதானம் வரைஞ்சுன்னா ரகசியம் பேசலாமா ரகசியமா இவர்கிட்ட போய் நீங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட சொல்லலாம் அவர்ட்ட போய் நீங்க அவர் கூட சேர்ந்து இருங்க ரகசியமா சொல்லலாம் இப்படி ரெண்டு பேருக்கு சமாதானம் பேசுவதற்கு ரெண்டு பேரும் இணக்கமா ஏற்படுத்துவதற்கு நல்லிணக்கத்தை உண்டாக்குவதற்கு நாம ரகசியத்தை பேசணும்னு அது அந்த நேரத்துல வந்து மோசமான காரியமா அல்லா எடுக்காம அது வந்து அல்லாவரும் மகத்தான கூலியை பெற்று காரியம் காரியம்னு நல்லா சொல்றான் அல்லாவர் அப்துல்லமீன் மற்ற நேரங்கள்ல ரகசியம் பேசுறத வெறுக்கத்தக்க காரியம் சொல்றான் ஆனா அதே நேரம் இந்த ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக ஒருத்தர் இந்த காரியத்தை செய்தார் என்று சொன்னால் அது அல்லாவிடம் மகத்தான கூலியை பெற்று தரும் அல்லா சொல்றான் ஆனா அது எப்படி செய்யணும் சுயநிலைக்காக செய்திடக்கூடாது நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து வச்சா நமக்கு ஏதாவது உலகத்துல லாபம் கிடைக்கும் பிரிஞ்சிருந்தா நமக்கு நஷ்டமா இருக்கும் சேர்ந்து இருந்தா நம்ம ஏதாவது பொருளாதார நிலமை கிடைக்கும் ஏதாவது வேற ஏதாவது சலுகை வாழ்த்து ஏதாவது கிடைக்குங்கிறதுக்காக வேண்டி நம்ம சேர்த்து வைக்கிற கூடாது அல்லாவுடைய திருப்தியை நாடி செய்யணும்

இந்த நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக நம்ம ரகசியம் பேசலாம் அதே மாதிரி பொய் பேசுறோம் பொய் வந்து நம்ம நரகத்திற்கு இழுத்து செல்லக்கூடிய ஒரு விஷயம் நம்ம பொய் அதை நரகத்திற்கு கொண்டு போய் சேர்த்துடும் அப்படிப்பட்ட அந்த பொய்யை கூட ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கிறதுக்காக ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்து ரெண்டு பேர் வந்து இலக்கமாவதற்காக நாம செய்தோம் என்று சொன்னால் அதை வந்து அல்லாஹ் அபுல்லாலும் பொய்யராக எடுத்துக் கொள்ள மாட்டானா நபிநாயகத்துல சொல்லி பரஸ்பரம் பிணக்கு கொண்ட ரெண்டு தரப்பா ரெண்டு பேர் சண்டை போட்டு பிரிஞ்சு போய் ரெண்டு கூட்டம் பிரிஞ்சு போயிருக்கு ரெண்டு பேருக்கு இடையில நல்லதை சொல்றோம் நல்லதை புனிஞ்சு சொல்றோம் எப்படி இப்ப ஒருத்தர் ரெண்டு பேரும் பிரச்சனை இவர்கிட்ட போய் சொல்றோம் அவன் உன்னை பத்தி எப்படிலாம் சொன்னான் தெரியுமா எவ்வளவு நல்ல விதமா சொன்னான் உன்ன மாதிரி ஒரு ஆள் உண்டா நீங்க அவன்கிட்ட போய் சண்டை போட்டு இருக்கிறீங்க உங்கள்கிட்ட வேணா ஏதாவது கோபத்துல பேசிருக்கலாம் ஆனா தனிப்பட்ட முறையில உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா பேசினா இவர்கிட்ட போய் சொல்லலாம் அவர்கிட்ட போய் சொல்றான் நான் அவர்கிட்ட பேசினப்பா அவர் உன் மேல ஒரு வருத்தமும் இல்ல உன் மேல ரொம்ப மரியாதையா இருக்காரு இவர்கிட்ட போய் அவர் நினைச்சாலும் நினைக்கலையோ நாம இப்படி குழந்தை சொல்லலாம் ஏன் இப்படி சொல்லும் போது என்ன இப்படியா நினைச்சாரு நான் சண்டை போட்டேன் நினைக்கலாம் அவர் அப்படி நினைச்சு ரெண்டு பேருக்கு இடையில வந்து பரஸ்பரம் உறவு பழையபடி உண்டாவதற்கு வாய்ப்பு ஏற்படும் இப்படி ஏற்படுவதற்கு நாம பொய் சொன்னா கூட இந்த பொய்யை மக்களிடையே சமாதானத்தை ஏற்படுத்தக்கூடியவன் பொய்யன் அல்லன்னு சொல்ல சொல்றான் இப்படி செய்யறது பொய் கிடையாது இப்படி செய்யக்கூடியவன் நம்ம பொய்யன்னு சொல்லிடக்கூடாது அவன் நல்லதுக்கு வேண்டி செய்யலான் ரெண்டு பேருக்கு இடையில வந்து நல்லது நடக்கணும் நன்மை கிடைக்கணும் அப்படிங்கறத செய்யறான் அப்படி செய்யறதுனால அல்லாஹ் வர பேருமே இதை வந்து பொய்யனா எடுத்துக்கொள்ள மாட்டான் என்று ரசுல்லா இவன் பொய்யன் கிடையாது ஏன் நல்ல காரியம் செய்திருக்கிறான் நல்ல காரியம் ஏன்னா இன்னொரு விஷயம் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னு சொன்னா பிரிஞ்சு இருந்தாங்க அவங்களுக்கு வந்து அல்ல வந்து மன்னிப்பு கொடுக்க மாட்டான் ரசூல் சுனா சொல்லியார்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு பிரிஞ்சிருந்தால் அவர்கள் அல்லாஹ் வந்து திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் அல்லாவிட வந்து இந்த மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் எடுத்து காட்டப்படுமா அப்படி எடுத்து காட்டப்படும் பொழுது யாரெல்லாம் சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கானோ அவனுக்கு அல்ல மன்னிப்பு கொடுக்க மாட்டான் நான் மன்னிப்பு வழங்க மாட்டேன்னு சொல்லி அல்ல அவரை மகத்துவம் புரிஞ்சு அல்ல தனக்கு வந்து யார் ஒருத்தர் தன்னுடைய சகோதரருடன் வகைமை பாராட்டுகிறாரோ அவரை அல்ல மன்னிப்பதில்லை அவரை இணக்கமாகும் வரை நீங்க எதிர்பாருங்கள்னு அப்ப ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கும் பொழுது அவங்களுக்கு இடையில நம்ம இணக்கத்தை ஏற்படுத்தவங்கெல்லாம் என்ன ஆகும் அல்லவுடைய மன்னிப்பு கிடைக்கும் இப்ப அல்லாவுடைய மன்னிப்பு கிடைத்தால் அந்த ரெண்டு பேருக்கு மன்னிப்பு கிடைத்தால் அந்த மன்னிப்பை கிடைப்பதற்கு காரணமா இருந்த அந்த மனிதருக்கும் இணக்கத்தை ஏற்படுத்தியவருக்கும் மன்னிப்பு கிடைக்கும் எல்லாருடைய மன்னிப்பு அப்ப நாம செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைப்பதற்கு கூட இந்த காரியம் ஒரு காரணமா நமக்கு அமைஞ்சிடும் இந்த காரியங்கள் வந்து நமக்கு வந்து நாம செய்யக்கூடிய பாவங்களுக்கான ஒரு பரிகாரமா போயிரும் ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிற ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய் சண்டை போட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு இடையில வந்து நாம இணக்கத்தை ஏற்படுத்தினா அதுல வந்து நமக்கு வந்து நன்மை இருக்கு நமக்கு நம்ம செய்யக்கூடிய பாவத்தை எல்லாம் மன்னிக்க கூடியவனா இருக்கிறான்னு சொல்லி இருந்து நம்ம பார்க்க முடியுது இணக்கம் இரண்டு பேருக்கு இடையில ஏற்படுவதற்கு ஒவ்வொருத்தரும் முயற்சி இது ஒரு சாதாரண காரியம் இல்லை அல்லாவிட கூலியை பெற்றுத்தரக்கூடிய காரியம் நன்மையை பெற்றுத்தரக்கூடிய காரியம் என்பது நம்ம விளங்கி சமாதானம் பேச முயற்சும் ரெண்டு பேருக்கு இப்ப ஒரு கடன் கடன் வாங்கி ரெண்டு பேருக்கு பிரச்சனை வருது கடன் வாங்கி ஒரு ரெண்டு பேருல பிரச்சனை வருது நாம கவனிக்கிறோம் மாறி மாறி சண்டை கடன் கொடுத்தவர் கடன் வாங்கியவரை வந்து திட்டுறதுக்கு சத்தம் போடுறதுக்கு பேசுறதுக்கு உரிமை இருக்கு அப்படி பேசும் பொழுது நாம கவனிக்கிறோம் கவனிக்கும் பொழுது நாம கடன் கொடுத்தவரு சமாதானம் பேசலாம் நீங்க கொஞ்சம் ஒரு டைம் கொடுங்க கொஞ்சம் அவருக்கு வந்து உதவி செய்யுங்க அவர் இந்த இலா நிலையில இருக்காரு அப்படின்னு அவர்கிட்ட பேசி அந்த கடனை குறைத்து வாங்குவதற்கு முயற்சி செய்யா அதுக்கும் எல்லாரும் நம்ம கூலி கிடைக்கும் ரசூல் சிலமன் காலத்துல ரசூல்ல பள்ளிவாசல ரெண்டு பேரும் சத்தம் போட்டுருக்கிறாங்க ரெண்டு பேரும் மாறி மாறி சண்ட சண்டை அதுல ஒரு ஆள் காபு இப்படின்னு மாலிக் இவர் வந்து கடன் கொடுத்துருப்பாரு கூட அந்த மனிதருக்கு இவர் கடன் கொடுத்தவர் கடனை தராம அவரு நாளை இழுத்ததுனால என் கடனை தான் சொல்லி பள்ளிவாசல இருந்து மாறி நல்ல சத்தம் போடுறாரு சத்தம் போட்டோன்னு இருந்து எட்டி பாக்குறான் பார்த்துட்டு காவு அப்படின்னு கூப்பிடுறான் காபு இப்படி மாறி அப்படின்னு கூப்பிடுறான் கூப்பிட்ட உடனே அந்த மாதிரி இதோ வந்து நல்லா சொல்லி ரசுல்லாட்டை வர்றான் ரசுல்லாட்டை வந்தோடனே ரசுல்லா சொல்றாங்க நீங்க அந்த மனிதருக்கு சைகை மூலமா சொல்றாங்க கடல்ல பாதியை தள்ளுபடி பண்ணிருந்து கடல்ல நீ எவ்வளவு ஒரு லட்சம் ரூபாய் கடன் கொடுத்துருக்கிறியா அந்த கடனுக்கு அவனை கஷ்டப்படுத்தாத அவன் இயலாத நிலையில இருக்கிறான் முடியாத நிலையில இருக்கிறாரு அதனால நீங்க அவருடைய கடல்ல பாதியை தள்ளுபடி பண்ணிருங்க ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் தள்ளுபடி பண்ணிருக்கேன் என்று சொல்லி நான் அந்த மனிதர்ட்ட கட்டில இடுகிறாரு அந்த மனிதர் என்ன பண்றாரு அப்படியே செய்கிறேன் அவ்வாறே செய்கிறேன் என்று சொல்லி அந்த மனிதர் அந்த கடன் பெற்ற இவ்வளவு அபி ஹத்ரத் என்று சொல்லக்கூடிய ரயில்லான் அவர்கள் அவங்க என்ன பண்றாங்க எழுந்திருக்கிறாங்க ரசுலாஜன் அவருக்கு பாதியை தள்ளுபடி பண்ணிட்டாருப்பா இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது பாதியாக நீ கெட்டிரு அப்படின்னு சொல்லி அந்த மனிதரை சமாதானப்படுத்தி அனுப்பியதாக செய்தியை நம்ம பார்க்க முடியுது அப்போ கடன் கொடுத்தா கூட ரெண்டு பேருக்கிட்ட பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னால் நாம செய்ய வேண்டிய அதை கவனிக்கக்கூடிய மக்கள் பொதுவான மக்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால் அதை கடன் கொடுத்தவரை நம்ம சமாதானம் பேசணும் அவருக்காக வேண்டி கொஞ்சம் டைம் கொடுங்க கொஞ்சம் நேரம் கொடுங்க சில நேரங்களில் வந்து அது முழுமையாக தள்ளுபடி பண்ணதுக்கு கூட ரசோலா சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா கடன் கடனை கொடுத்து அதை வாங்க தர்றதுக்கு வசதி இல்லாத ஒரு கடனை வந்து கடன் கொடுத்து தள்ளுபடி பண்ணா அவருக்கு மறுமையில மிகப்பெரிய நன்மை கிடைக்குது சாதாரண விஷயம் கிடையாது அதிகமான நன்மை பெற்றுத்தரக்கூடிய காரியமா அது இருக்கிறது என்று சொல்லி ரசூலா சொல்லியிருக்கிறான் அதனால சில சகாபாக்கள் வந்து அதை தள்ளுபடி பண்ணிருக்கிறாங்க இந்த மாதிரி சில ஒரு சகாபியை பார்த்தோம்னா அபூத்தர் வெளியிலானவர்கள் வந்து அடிக்கடி இந்த மாதிரி செய்யக்கூடியவர்களாக எடுத்திருக்கிறாங்க கடனை வந்து கொடுப்பாங்க கொடுத்து அந்த மனிதன் தரதுக்கு வசதி இல்லாதவங்களா இருந்தாங்கன்னா அந்த கடனை தள்ளுபடி செய்யக்கூடியவர்களாக சில சகாபா சகாபாக்கள் இருந்திருக்கிறான் அதே மாதிரி கடன் வாங்கியவர் மழை விட்டு அவருடைய ஜனாசா கொண்டு வந்து அடக்கம் பண்ண மாட்டாங்க அந்த நேரத்துல நான் இந்த கடனை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அதற்கு பிறகு ஜனாசா உதவி உதவியெல்லாம் சில சகாபாக்கம் செய்திருக்கிறான் அப்ப அந்த பிறருடைய கடனை தள்ளுபடி செய்வதற்கு கூட ஆர்வம்டையவர்களாக சகாபாக்கிட்டு இருந்திருக்காங்க அப்ப கடன் காலியாக நம்ம இருந்தா கடன் கொடுத்து கடன் வாங்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் இருவருக்கிடையே வந்தால் கூட அதே பொதுவா இருக்கக்கூடியவர்கள் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி அவங்கள்ட்ட நீதி நிலைநாட்டணும் அதுல வந்து இணக்கத்தை உண்டு பண்ணும் சண்டி நம்ம இவனுக்கு இவன்கிட்ட போய் கொஞ்சம் போட்டு கொடுத்து அவன்கிட்ட போய் கொஞ்சம் போட்டு கொடுத்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு போக வச்சு எப்படி வருவா தராம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இவன்கிட்ட போட்டு சொல்றது நீ எப்படி இவ்வளவு பேச அப்புறம் நீ கொடுக்கணுமா சொல்லி இவன்கிட்ட போய் பேசி பிரிச்சு விட்ட கூட இது பெரிய பாவமா போயிடும் பெரிய பாவம் எப்படி வந்து சில காரியங்கள் வந்து மக்களுக்காக வேண்டி நம்ம செய்யறது பெரிய பாவமா போயிருமோ மறைவான நினைவு மாதிரி போயிருமோ அதே மாதிரி ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனையை உண்டாக்கி தண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி விடுறதும் பெரிய பாவமா போயிடக்கூடாது நாளை மறுபடியும் நமக்கு வந்து அது அல்லாட கூலியை பெற்றுத்தராம போயிடும் அப்போ கூலியை பெற்றுத்தரக்கூடிய மகத்தான நன்மையை பெற்றுத்தரக்கூடிய காரியமா இருக்கிறது வந்து ரெண்டு பேருக்கு இடையில வந்து சச்சரவுகளை இப்போ கணவன் மனைவி இருக்கிறாங்க அவங்களுக்கு இடையில பிரச்சனை வரும் அந்த பிரச்சனைகளையும் வந்து குடும்பத்தார வந்து பேசி அதை சமரசம் பண்ணி அதை தீர்த்து வைக்கணும் அதை கண்டு காணாமற்ற அவங்களுக்கு இடையில நன்மையான காரியங்கள் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய வகையில ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் தனியா நம்ம பண்றாங்க கணவன் மனைவி பிரச்சனை கவுன்சிலிங் பண்றாங்க ரெண்டு பேரும் சமாதானம் தான் அவரும் முயற்சி நம்ம எடுக்க வேண்டும் உடனே அவங்களுக்கு பிரிச்சு விட்டுறக்கூடாது இதுதான் இஸ்லாமிய நமக்கு சொல்லியாரு அப்ப எந்த ஒரு பிரச்சனைகளிலும் வந்து இரு தரப்பாரு இடையிலேயே வந்து சமாதானம் பேசுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் அதுல சம்பந்தப்படாதவளா இருந்தாலும் கூட இல்லைனா அந்த சம்பந்தப்பட்டவர் நம்ம நம்மளோட தொடர்புடையவர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தால் கூட அதனால அவங்களுக்கு ரெண்டு வீடுல பாதிப்பு வரும் அவர்களை நாம சமாதானப்படுத்தி விடுவோம் என்று சொல்லி அந்த இணக்கம் ஏற்படுத்தக்கூடிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த செயலிலே நாம இறங்க வேண்டும் அது நமக்கு நாளை மறுமையிலே அதிகம் நன்மையை பெற்று தரக்கூடிய காரியமா இருக்கிறது இதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியிருக்கிறானா என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன்